1 ஒ இன் று 1 2 இ ர இன் டு 2 3 மூ இன் று 3 4 நா இன் கு 4 5 ஐ இன் து 5 6 ஆ று 6 7 ஏ லு 7 8 எ it to 8 9 ஒ இன் ப து 9 10 ப இட் து 10. 1 ஒ இன் று 1 2 இ ர இன் டு 2 3 மூ இன் று 3 4 நா இன் கு 4 5 ஐ இன் து 5 6 ஆ று 6 7 ஏ லு 7 8 எ it to 8 9 ஒ இன் ப து 9 10 ப இட் து 10.